வணக்கம், வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னா மாங்காய் வத்தல் ஊறுகாய் எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். மாங்காய் வத்தல் ஊறுகாய் ரெசிபி தான் வீடியோவில் பார்க்க போகிறது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த காய் விலை கம்மியாக கிடைக்குதோ அப்போ வாங்கி இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வத்தல் போட்டு வச்சுக்கிட்டோம்னா எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி போட்டு வச்ச மாங்காய் வத்தல் தான் இது. கடலெண்ணெய் நல்லெண்ணெய் ரெண்டும் கலந்து ஊற்றி வச்சுருக்குறோம். எண்ணெய் காஞ்சதையும் கடுகு போடணும். இதுக்கு வந்து பெரு வெந்தயமும் கடுகும் வறுத்து அரைச்சி வச்சுருக்கணும். ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சது இருக்குது. எலுமிச்சை ஊறுகாய்க்கு அரைச்சி வச்சுருந்தோம். இந்த வத்தல் போடுறத வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன், எப்படி வத்தல் போட்டோம் அப்படிங்கிறது. நார்மலாக ஊறுகாய் மாங்காய் அரைச்சி போட்டு வத்தல் போடுறத விட இது ஒரு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். மாங்காய் வத்தல் ஊறுகாய் எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் என்ன இன்னும் கொஞ்சம் காயணும். கடுகு போட்டோம். எண்ணெய் நல்லா காஞ்சி விட்டு கடுகு போடணும். கடுகு நல்லா பொரியட்டும். ஆனால் வந்து ஏற்கனவே நம்ம கடுகும் வெந்தயமும் அரைச்சி பொடி பண்ணி வச்சிட்டோம். அதை வந்து இப்போ நம்ம வறுக்க போகிறதில்ல. வறுத்த பவுட்ரு இருக்கிற அந்த பொடியை ஆட் பண்ணிக்கலாம். மாங்காவை நம்ம வத்தல் எடுத்தோம் பார்த்திங்களா, அதை வந்து சுடுதண்ணி கொதிக்க வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த தண்ணியில் ஊற வச்சிடணும். அப்போ தான் அந்த வத்தல் காஞ்சி போனப்போ நம்ம எப்படி நல்லா சத்தம் கேட்டுச்சு அந்த மாதிரி காய வச்சு அள்ளி வச்சிடணும். அப்போ தான் வத்தல் வந்து ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. இப்போ அப்படி காய வச்சு அள்ளி வச்சுருக்க வத்தல் தான் இந்த வத்தல். வந்து தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாது, சுத்தமாக அந்த சுடுதண்ணிலேருந்து நம்ம எடுத்து வச்சிடணும். கடுகு பொரிஞ்சதையும் நம்ம ஒன்று ஒன்றா ஆட் பண்ணுவோம். என்னென்ன போட போகிறோன்ட்டு பார்க்கலாம். இதை வந்து இப்போ மாங்காய் சாம்பாருக்கு கூட போட்டுக்கலாம். முருங்கைக்காய் சாம்பாருக்கு இதே மாதிரி தண்ணியில் போட்டு கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்து சாம்பார்லேயும் ஆட் பண்ணிக்கலாம். மாங்காய் சாம்பார் மாதிரி நல்லாயிருக்கும். கடுகு பொரியுது. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த கடுகு வெந்தயம் பொடி அந்த பவுட்ரு தான் ஆட் பண்ணியிருக்கோம். பெருங்காயம் போட்டுக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். ஊறுகாய்க்கு பெருங்காயம் தான் நல்லா வாசமாக இருக்கும். பெருங்காயம் நிறைய ஆட் பண்ணணும். இது வர மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள்.
இதெல்லாம் போடுறப்ப அடுப்பு ஹையில் இருக்க வேணாம், சிம்மில் வச்சுக்கலாம். பெருங்காயத்தூள் என்ன கொஞ்சம் போட்டுக்கலாம். இதெல்லாம் போடுறப்பே பார்த்திங்கன்னா வாசம் கம கமன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும், வீடே மணக்கும். தண்ணி சுத்தமாக வடித்து வச்சுருந்த மாங்காய் வடு, மாங்காய் வத்தல், மாங்காய் வத்தலை போட்டு கிண்டிக்கலாம். இப்போ மாங்காய் ஊறுகாய்னா வெளியிலே வச்சு யூஸ் பண்ணலாம். மாங்காய் வத்தல் ஊறுகாய் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு தான் யூஸ் பண்ண முடியும். ஏன்னா நம்ம குடிக்கிற தண்ணியில் போட்டதுனால ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். அப்பப்போ தேவைங்கிற அளவுக்கு செஞ்சுக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த காயுமே விலை கம்மியாக கிடைக்கிறப்ப வாங்கி நம்ம வத்தல் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா கிடைக்காத சீசனில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ஊறுகாய் போட்டு வச்சிட்டோம். அடுத்தது பொடி அரைப்போம். வத்தல் வடகம் எல்லாம் ஒன்று ஒன்றா நம்ம வீடியோவில் வந்துகிட்டே இருக்கும். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதில் ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காஷ்மீரி சில்லி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம் கலருக்கு. அது முன்ன போட்டதை நம்ம வீட்டில் அரைச்சது. நல்லா வாசம் சூப்பராக இருக்குது. பெருங்காயம், அந்த வெந்தயம் மசாலா, கடலெண்ணெய், நல்லெண்ணெய், இந்த எண்ணெயெல்லாம் சேர்ந்து வரப்போ வாசம் சூப்பராக இருக்கும். இது வந்து தயிர் சோத்துக்கு, சாம்பார் சாப்பாடு, எல்லா சாப்பாட்டுக்குமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் பாப்பா வெறும் வாயிலே எடுத்து சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்ட்டு. அவங்க தான் டேஸ்ட்டு பார்க்குறாங்க, சூப்பராக இருக்குதான். உங்களுக்கும் பிடிக்கும். பாருங்கள், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.